Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். கிரிஷ் ரோகிணிட்ட இன்னைக்கு கட்டு பிரிக்கிறப்ப நான் உன்னதாம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். கண்டிப்பா நான் வரேன்ப்பா அப்படின்னு ரோகிணி சொல்லிடுறாங்க. ரோகிணி அவங்க ரூம்ல இருந்து வெளியில வந்ததும் விஜயா என்ன அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. இனிமேலாச்சும் மனோஜினியும் அந்த ரூம்ல நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரோகிணியோட அம்மாவும் விஜயாட்ட வந்து நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. கிளம்புறதெல்லாம் சரி, மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது நீங்க அப்படின்னு ரொம்ப ஹார்ஷா பேசுறாங்க விஜயா. நான் ஒன்றும் மடம் கட்டி வைக்கல, கண்டவங்களாம் வந்து தங்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் முத்துவுமே இப்போ அங்க வந்துடுறாங்க. வாங்கம்மா நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. நீ கிளம்பிட்டேன்னா அப்புறம் எங்களுக்கெல்லாம் யாரு சமையல் பண்றது அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஹாஸ்பிட்டல் போறதெல்லாம் சரி, அப்புறம் வேற யாரையும் மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்க கூப்பிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஏன் இவங்க இப்ப இங்க தங்கினதுனால என்ன சவரா இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு முத்து கேக்குறாரு. இந்த அம்மா பின்னாடி என்ன கதை இருக்குன்னு யாருக்கு தெரியும், இந்த அம்மா இங்க வரும்போதெல்லாம் அந்த பையனையும் கூப்பிட்டுட்டே இங்க வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அந்த பையன்லாம் என்ன பொறப்போ அப்படின்னு தப்பா பேசுறாங்க. அதை கேட்ட ரோகிணி கோபப்படுறாங்க. ஆண்டி அப்படின்னு கோவமா கத்துறாங்க. பாவ ஆண்டி சின்ன பையன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நீ என்னம்மா சொன்ன, நேத்து எப்படியாவது உங்களை பேசி அனுப்புறேன்னு சொல்லி தானே எங்க எல்லாரையும் வெளியில அனுப்புனேன் அப்படின்னு அவங்க போட்ட பிளானை பத்தி சொல்லிடுறாங்க விஜயா. முத்து சொல்றாரு, ஓ இப்பதான் நேத்து நடந்ததெல்லாம் நாடகம்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்றாரு. நான் வேற ஏதோ மண்ணுக்குள் வைரம் கல்லுக்குள் ஈரம்லாம் உன்னை பார்த்து சொல்லிட்டேன், அதெல்லாம் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. கிருஷிக்கு பார்லர் அம்மா சாப்பாடு ஊட்டுறப்பே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு முத்து. எங்க அம்மாவாவது பரவாயில்ல, மனசுல பட்டதை கோவமா கத்திடுவாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆனா நீலாம் பெரிய கேடி, இந்த சைலண்ட் கில்லர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு முத்து. மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. ரோகிணி எல்லாம் இந்த மாதிரி திட்டுற வேலை வச்சுக்கிடாதடா முத்து அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் இப்போ ரோகிணிட்ட சொல்றாரு, அப்பாடா அவங்க கிளம்பி போயிட்டாங்க, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தூங்குறதுக்கு ஏசி கூட இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். நீ தானே மனோஜ் அவங்களை இங்க தங்கலான்னு சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா யாரையாவது பார்த்தா சாப்பிடுங்கன்னு சும்மா சொல்லுவோம்ல, அதெல்லாம் பேசிக் மேனர்ஸ், அந்த மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அந்த அம்மா என்னன்னா உண்மையிலே ரெண்டு நாள் தங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் அந்த அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிருந்தேன், அதெல்லாம் ரொம்ப சின்ன வீடு அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ஏசிலாம் கிடையாது, அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் இந்த வீடே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். விட்டா அந்த அம்மா ஒரு மாசம் கூட தங்கிரும் போல அப்படின்னு சொல்றாரு. அது கேட்ட ரோகிணிக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உங்க வீடு என்ன பெரிய நூறு ஃப்ளோர் இருக்கிற வீடா அப்படின்னு கேக்குறாங்க. பிறந்ததுல இருந்து நீ என்ன ஏசில தான் வளர்ந்தியா அப்படின்னு கோவமா கத்துறாங்க. நீ ஏன் ரோகிணி இவ்வளவு கோபப்படுற அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. யாரை பத்தி நம்ம தப்பா பேசக்கூடாது மனோஜ் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. மலேசியால உங்க வீடு இதை விட பெருசாதான் இருக்கும், அதுக்காக நீ எங்க வீட்டை அசிங்கப்படுத்தி பேசிட்டு பாத்தியா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். சரி கிளம்பு நம்ம கடைக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. எனக்கு பார்லர்ல வேலை இருக்கு அப்படின்னு வேகமா கிளம்பி போயிடுறாங்க ரோகிணி.
ரோகிணியை நான் திட்டவே இல்லையே, அவ எதுக்காக ஏன் மேல கோபப்படுறா அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிடுறாரு மனோஜ். இடையில கிறிஷுக்கு இப்போ டாக்டர் வந்து கட்டுப்பிடிச்சு விடுறாரு. கண்ணை திறக்கும் போது கரெக்டா ரோகிணி வந்து நிக்கிறாங்க. ரோகிணியை பார்த்த உடனே அம்மான்னு கூப்பிட்டு ரொம்ப பாசமா ஹக் பண்ணிக்கிறான் கிறிஷ். நீ தான் அம்மான்னு ஏமா சொல்லவே இல்லை அப்படின்னு கிறிஷ் கேட்டுட்டு இருக்கிறான். இனிமே எனக்கு அம்மா இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல, எனக்கு நீ இருக்கிறல்லம்மா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறான் கிறிஷ். நான் இருக்கிறேன் கிறிஷ் உனக்கு அப்படின்னு பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி பேசிட்டு இருக்கிறத மீனா பாக்குறாங்க. இங்க என்ன பண்றீங்க ரோகிணி அப்படின்னு கேக்குறாங்க. முத்துவுமே இப்போ அவங்க வந்துடுறாரு. கிறிஷோட பாட்டி அவங்களோட பேக்கை வச்சுட்டு போயிட்டாங்க, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்து வாங்கியிருப்பேன்ல அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு வாட்டர் கெட்டெல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தேன்ல, அது விஷயமா மேனேஜரை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நான் பாக்குறப்ப கிறிஷ் கூட நீங்க ஏதோ க்ளோஸா உட்காந்து பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க மீனா. கிறிஷ் ஏதோ அம்மான்லாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சந்தேகப்பட்டு கேக்குறாங்க மீனா. ரோகிணி அம்மா மீனாட்ட சொல்றாங்க, அங்க வந்து கிறிஷ் இருந்தப்ப ரோகிணி நல்லா பாத்துக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடுலாம் ஊட்டி விட்டாங்கல்ல, அதான் அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நாள் நீ கிறிஷுக்கு பாசமா ஊட்டினதும் அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு பாரு அவனுக்கு அப்படின்னு சொல்றாரு முத்து. இதுக்கே அவன் உன் மேல பாசம் வச்சுட்டான் அப்படின்னு சொல்றாரு. பாவம் அவனுக்கு என்ன தெரியும், அவனை அனுப்புறதுக்கு இது நீ போட்ட பிளான்னு அப்படின்னு சொல்றாரு முத்து. இதுக்கிடையில ஹாஸ்பிட்டலோட பில்லை கட்டுறதுக்காக முத்துவும் மீனாவும் இப்ப அங்கிருந்து போயிடுறாங்க. ரோகிணி அம்மா ரோகிணிட்ட சொல்றாங்க, கிறிஷ் மேல முத்துவும் மீனாவும் எவ்வளவு அக்கறையா இருக்காங்கன்னு பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு அவங்கள பத்திலாம் தெரியாதுமா அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அவங்களாம் நல்லவங்க கெட்டவங்கலாம் எனக்கு தெரியாது, ஆனா என் விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா கெட்டவங்களாயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அந்த முத்து இது ஒரு காரணம் காட்டி என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவான் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. என் கூட ஊருக்கு வாமா அப்படின்னு கிறிஷு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். என்னோட பர்த்டே வருதுல்ல, அதுக்காக வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். மீனா ஆண்டியும் கூப்பிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறேன். மீனாவுமே இப்போ அவங்க வந்துடுறாங்க. எங்க வர சொல்ற கிறிஷ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு இருந்தேன், மீனா ஆண்டிட்ட சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு இருந்தாமா அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க ரோகிணியோட அம்மா. நீங்க இன்னும் கிளம்பலையா ரோகிணி அப்படின்னு மீனா கேக்குறாங்க. மேனேஜர் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ரோகிணி. முத்துக்கு நீங்க ஏதோ பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ஆமா தம்பி, எவ்வளவு பில் வந்துச்சுன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோகிணியோட அம்மா கேக்குறாங்க முத்துட்ட. நம்ம என்ன அண்ணியும் அம்மா ஒரே குடும்பமா தானே பழகி இருக்கிறோம், நமக்குள்ள ஏன் இதெல்லாம் பாத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த டைமும் ரோகிணி மாட்டிக்காம தப்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா கிறிஷோட பர்த்டே ஃபங்க்ஷன்ல வச்சு முத்து மீனாட்ட ரோகிணி வசமா சிக்க போறாங்க. சீக்கிரமா ரோகிணி மாட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.